நீங்க வந்து படம் வந்து மச்சான் ஓப்பனா சொல்லணும்னா அந்த படம் ஓடுறோம் மச்சான்.
ம். ஆமா.
ஒருவேளை அந்த படம் ஓடிச்சுன்னா நாம வந்து அந்த படத்துல நடிச்ச எல்லாரையுமே இது பண்ணிடலாம்.
ஆ.
சரி.
டான் பிக்சர்ஸ் ஓனர் யாருன்னு எனக்கு தெரியல, அது எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியல.
அது தெரியல.
அதனால அவரும் கட்சிட்டாருன்னா நாம வந்து இறங்கி மாஃப் பண்ணிடுவோம்.
ஆமா.
ம்.
ஏ சர்டிபிகேட் குடுக்கறதுல இவங்களுக்கு என்னப்பா அவ்வளோ வலி? அது தர மாட்றாய்ங்க.
அதான் இல்ல தியேட்டரே நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும். இப்ப அந்த ஈசிஆர் அண்ணன் சரவணன் இருக்கார்ல, அவர் வந்து இந்த பிச்சைக்காரவங்க சாட்டையெல்லாம் எடுத்து அடிச்சுப்பாங்கல்ல,
ஆமா. ஆமாம்பா அவங்க.
ஆமா.
அவங்கெல்லாம் அன்னைக்கு வரக்கூடாதுன்னு 2000 ரூபாய் கொடுத்துருக்காரு.
ஏன்?
ஏன்னா அவங்கெல்லாம் வந்தா டிஸ்கஸ்டிங்கு.
இந்த புரோக்கருக்கு எதுக்கு இந்த வேலைலாம்?
ஏப்பா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானப்பா வச்சிருக்கோம்.
இல்ல அவங்க வேணாம், அது வேணான்ட்டாரு அவரு, அவர் பிடிக்கல அவருக்கு அது.
ஏ இந்த இங்க பாரு, இங்க பாரு, இங்க.
ஆனா அவரு தான் அந்த பாத துப்புரவு பணியாளர்களுக்கு பாத பூஜை எல்லாம் நடத்தினாப்புல விளம்பர பைத்தியம்.
ஆ.
ஆமா, ஆமா.
ஆனா இங்க வந்து நரிக்குறவர்களை வந்து அவங்களுக்கு வாயில கூட வரலாம் அந்த அவங்களுடைய பேரு.
ஆ.
பிச்சை எடுக்கிறாங்க, சாட்டையில அடிச்சுக்கிறான்னு நம்ம சொல்றோம்.
ம்.
ஏ இல்ல இல்ல நான்
ம்.
இங்க பாரு. ஏய் இந்த ஸ்பேஸ்ல
இல்ல அது வேணாம், நான் பேசல, நான் அதை பேத்தி பேசல நானு.
அது ரெக்கார்ட் பண்ணியாச்சுப்பா.
ஏ இல்ல இல்ல ஏய்
ரெக்கார்ட் ஆகல,
ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
ஏய் ஏய் நான் அதெல்லாம் பேசல, தயவு
எதுவுமே ரெக்கார்ட் ஆகல,
பண்ணியாச்சு.
செய்து அதை நான் பேசல, நான் அதை பேசல, நான் அதை பேசவே இல்லை, நான் வேற பேசுவோம் நம்ம.
இங்க பாரு. ஸ்பேஸ்ல இதெல்லாம் பேசாதப்பா. இங்க பாரு. நீ இங்க பாரு, நம்ம எல்லாரும் பேச வேணாம்னு சொல்லிடலாம். அப்பதான் அவன் மட்டும் மாட்டுவான்.
இதோ பாரு.
ஆ.
தம்பி பேசாதப்பா, நீ இந்த மாதிரிலாம் பேசாத.
எதுவுமே ரெக்கார்ட் ஆகலப்பா என்கிட்ட.
ஆ.
ஆ.
ஆமாப்பா, என்கிட்ட எதுவும் இல்லை, நான் எதையும் வெளியிட மாட்டேன்.
ஆ.